பாடல் நான் பலமுறை கேட்டு ரசித்து இன்னைக்கு வரைக்கும் திகட்டாமல் கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு பாடல். தளபதி திரைப்படத்திற்காக உருவாக்கப்பட்ட இந்த பாடல் ஏசுதாசும் ஜானகியும் பாடியிருப்பாங்க. இந்த பாடல் தான் புத்தம் புது பூ பூத்ததோ அப்படிங்கிற ஒரு பாட்டு. இந்த பாட்டை வந்து நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ஆனா இன்னும் வந்து இது என்ன படம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இது வந்து தளபதி படத்துக்காக உருவாக்கப்பட்ட பாடல். ஒரு காணொலியில வந்து அவங்களே சொல்லியிருந்தாங்க, இந்த பாட்டை வைக்க முடியாம போனதுக்கு நாங்கள் வந்து ரொம்ப வருத்தப்படுறோம் அப்படின்ட்டு. இந்த பாட்டு எப்போ வரும் அப்படின்னா, பானுப்பிரியாவை வந்து ரஜினி கூட சேர்த்து வைக்கிற மாதிரி ஒரு சீன் வரும் பாத்தீங்களா மம்முட்டி, அந்த இடத்துல தான் வந்து இந்த பாட்டு வரும். இந்த பாடலை வந்து வச்சிருந்தால் ஒருவேளை கதையினுடைய போக்கே மாறி போயிருக்கும். அது என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த பாட்டை நீங்க முழுமையா கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏன்னா அவர் ஆல்ரெடி வந்து சோபனா லவ் பண்ணியிருப்பாரு. அது வந்து ஒரு பாட்டு வச்சிருப்பாங்க, சுந்தரி கண்ணால் ஒரு செய்தின்னு சொல்லி. அதுவே வந்து ஒரு காதலை மிகைப்படுத்தும் விதமா வந்து அமைந்த ஒரு பாடலா இருக்கும். இந்த பாடலை ஒரு வேளை வச்சிருந்தா கதையினுடைய போக்கு மாறி இதுவும் வந்து ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு காதலா தான் இருக்கும். ஏன்னா வந்து காயங்களை ஆற்றுவதற்கு அப்படின்னு சொல்லி நிறைய வரிகள் வரும். தனிமையில் இருக்கும்போது இந்த பாட்டை வந்து நீங்க